வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. இந்திய சமுதாயத்தின் ஆலயம், தமிழ் பள்ளி, கல்வி ஆகியவற்றின் நலன் காக்கும் ஒரே கட்சி மஇகா தான். பேரா மாநில மஇகா மாநாட்டில் தான்ஸ்ரீ ராமசாமி சூளுரை. தேசம் செய்திகள் குணநலன் மணியம், ஒளிப்பதிவாளர் ஹரி ஸ்ரீனிவாஸ். இந்திய சமுதாயத்தின் கல்வி, ஆலயம், சமயம், பொருளாதாரம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளுக்கு குரல் கொடுக்கும் ஒரே கட்சி மஇகா என பேரா மாநில மஇகா தலைவர் தான்ஸ்ரீ ராமசாமி சூளுரைத்துள்ளார்.
நமது சமுதாயத்தை காக்கக்கூடியது மஇகா, நமது மொழியை காக்கக்கூடியது மஇகா, நமது கலாச்சாரத்தை காக்கக்கூடியது மஇகா, நமது தமிழ் பள்ளிகளை காக்கக்கூடியது மஇகா, நமது ஆலயங்களை காக்கக்கூடியது மஇகா. மஇகா, மஇகா, மறந்து விடாதீர்கள் மஇகா.
இந்தியர்களின் நலன் காக்கவும் குரல் கொடுக்கவும் உள்ள ஒரே கட்சி மஇகா தான். அதனை தவிர வேறு கட்சி இல்லை. புதிதாக பிறக்கவும் முடியாது. நமது சமுதாயம், சமயம், மொழி, தமிழ் பள்ளிகள், ஆலயங்கள் ஆகியவற்றை காக்கும் தார்மீக பொறுப்பை மஇகா கொண்டுள்ளது. அதனை இதுவரை முறையாக செய்து வருவதாக தான்ஸ்ரீ ராமசாமி தெரிவித்தார்.
மாநில தலைவர் பொறுப்பினை வழங்கி இருக்கின்றனர். அதே நேரத்தில் எனக்கு சுமையையும் சேர்த்து கொடுத்து விட்டனர். இந்த சுமை சுகமான சுமை. உங்களுக்கெல்லாம் தெரியும் நினைக்கிறேன், இந்த ஒரு வருஷத்துல எப்படி நடந்து கொண்டிருக்கிறது நமது மாநிலம் மஇகா.
ஆலய பிரச்சனைகள் என்றாலும் இனம் சம்பந்தமான பிரச்சனைகள் என்றாலும் முதலில் குரல் கொடுப்பது மஇகா தான். அதனால்தான் மஇகா இந்நாட்டிலுள்ள இந்தியர்களின் தாய் கட்சியாக விளங்கி வருவதாக சுங்கை சிப்புட் துன் சாமிவேலு மாநாட்டு மையத்தில் நடைபெற்ற பேரா மாநில மஇகாவின் 79வது பேராளர் மாநாட்டில் பேசியபோது தான்ஸ்ரீ ராமசாமி அவ்வாறு குறிப்பிட்டார்.
அதே நேரத்தில் குரல் கொடுக்கும் கட்சியாக மஇகா, சமுதாய நலனுக்காக மஇகா, இந்த நாட்டில் வாழ்வாதாரத்தை அமைத்துக் கொடுத்ததும் மஇகா. உண்மைதானே?
மஇகாவை மேலும் வலுப்பெற செய்ய கட்சியில் அதிகமான இளைஞர்களை கொண்டு வர வேண்டும். அடுத்த பொது தேர்தலை சந்திக்கும் முன் நம் கட்சியில் அதிக வாக்காளர்களை உறுப்பினர்களாக சேர்க்க வேண்டும் என்றும் தான்ஸ்ரீ ராமசாமி கூறினார்.
மஇகா என்னும் ஒரு குடையின் கீழ் அரவணைத்து கொண்டு செல்ல வேண்டும் என்பது அவர்களுடைய நோக்கமாகும். அந்த சுகமான சுமையை தான் என்னிடம் கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு மீண்டும் நன்றி.
இந்திய சமுதாயத்தின் உருமாற்றத்திற்கு கல்வி மிக அவசியம். அந்த வகையில் மஇகா எய்ம்ஸ் பல்கலைக்கழகம், தேவ் தொழில்நுட்ப கல்லூரி ஆகியவற்றை அமைத்துள்ளது. இந்த இரு உயர்கல்வி கூடங்களில் கீழ் பல மாணவர்களுக்கு கல்வி கடனுதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. தேசிய மஇகா உருவாக்கும் சமூக நலத் திட்டங்களுக்கு பேரா மாநில மஇகா உறுதுணையாக இருக்கும். பேரா மாநில 79வது பேராளர் மாநாட்டை மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தொடக்கி வைத்து சிறப்புரையாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம். ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.